வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கன்னிகைப்பேர்சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளியில் முப்பெரும் விழா நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கன்னிகைப்பேர் ஊராட்சியில் உள்ள சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளியில் கலைத்திருவிழா 2024-2025 என்ற பெயரில் புதிய மாணவர்கள் வரவேற்பு நிகழ்ச்சி, கல்வி சீர் வழங்கும் விழா, பள்ளி ஆண்டு விழா என முப்பெரும் விழா நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் எஸ். வெற்றிச்செல்வன் தலைமை தாங்கினார். அனைவரையும் உதவி ஆசிரியர் பாக்ய பாரதி பிரசன்னா, ஆசிரியர்கள் திவ்யா ஜெகன், புவனேஸ்வரி திவாகர், உதவியாளர் கலியுகம் ஆகியோர் வரவேற்றனர். பள்ளியின் தாளாளர் தேவன்பு, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மாரியப்பன், துணைத் தலைவர் பிரியாவிகா மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சென்னை பேராய சிஎஸ்ஐ தொடக்கப் பள்ளிகளின் கூட்டுநர் ஜேம்ஸ் ஆல்பர்ட் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மோகன், தலைமை ஆசிரியர் சவுந்தரம் ஜெயநிதி, ஆசிரியர் அமிர்தராஜ், சேதுராமன், வினோத், சுரேஷ், தன்னார்வலர் கல்யாணி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் விஜயகுமார், ராமதாஸ், தமிழரசு, ஆசிரியர் ஜான் சத்யதாஸ், திருச்சபை ஊழியர் ஹென்றி, தன்னார்வலர் ஆண்ட்ரூ, அறிவழகன், நீதி செல்வகுமார், முருகன், ஊர் பெரியவர் வெங்கடாச்சலம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இவ்விழாவில் புதியதாக பள்ளியில் சேர்ந்த மாணவர்களுக்கு வரவேற்பு மற்றும் பாராட்டு விழா, கிராம மக்களின் சார்பாக கல்வி சீர்வரிசை பொருட்களை பேண்ட் வாத்தியம் முழங்க கொண்டு வந்து வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் பள்ளியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் நினைவு பரிசும் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் மாணவர்களின் கண்ணை கவரும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முடிவில் சத்துணவு அமைப்பாளர் சரளா, சமையலர் குட்டியம்மாள் ஆகியோர் அனைவருக்கும் நன்றி கூறினர். முப்பெரும் விழா நிகழ்ச்சியை ரமா பிரபாவதி சிறப்பாக தொகுத்து வழங்கினார்.